Welcome to our channel. இன்னைக்கான வீடியோவில் தமிழகத்தில் இயங்கும் நான்கு சிறப்பு ரயில்களின் சேவை வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஓசூர் வழியாக இயங்கும் ரயில் சேவையானது மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. வைகை ரயிலுக்கு கூடுதலாக ஒரு நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. இது எல்லாத்தையும் பற்றி இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number zero six one zero three zero six one zero four Tambaram Ramanathapuram Ramanathapuram Tambaram ரயிலின் சேவையானது முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதன்படி தாம்பரத்திலிருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகளிலும், ராமநாதபுரத்திலிருந்து வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளிலும் புறப்படும் ரயிலானது முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. Train number zero six one nine zero zero six one nine one Tambaram Tiruchirappalli Tiruchirappalli Tambaram சிறப்பு ரயிலின் சேவையானது முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் இந்த ரயிலானது முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. Train number zero six zero four one zero six zero four two Mangaluru Kochuveli Kochuveli Mangaluru ரயிலின் சேவையானது முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. அதன்படி மங்களூரு ரயில் நிலையத்திலிருந்து டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி எட்டாம் தேதிகளில் புறப்படும் மங்களூரு கொச்சுவேலி ரயிலின் சேவையும், டிசம்பர் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதி புறப்படும் கொச்சுவேலி மங்களூரு ரயிலின் சேவையும் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. Train number one two six three six Madurai Chennai Egmore Vaigai அதிவிரைவு ரயிலுக்கு மேல்மருவத்தூர் ரயில் நிலையத்தில் கூடுதலாக இரண்டு நிமிடம் நிறுத்தம் வழங்கப்பட்டுள்ளது. வருகின்ற தைப்பூசம் மற்றும் இருமுடி திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற டிசம்பர் பத்தொன்பது முதல் பிப்ரவரி பதினொன்று வரை மதுரையிலிருந்து புறப்படும் வைகை அதிவிரைவு ரயிலானது மேல்மருவத்தூர் ரயில் நிலையத்தில் இரண்டு நிமிடங்கள் தற்காலிகமாக நின்று செல்லும். இந்த ரயிலானது மதுரையிலிருந்து சென்னை நோக்கி செல்லும் போது மட்டுமே நிற்கும். சென்னையிலிருந்து வரும்போது நிறுத்தம் வழங்கப்படவில்லை. ஓசூர் ரயில் நிலையத்தில் நடைபெற இருக்கும் பொறியியல் பணி காரணமாக அந்த வழித்தடத்தின் வழியாக செல்லும் ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. படி train number one two six seven eight Ernakulam Bangalore city junction ரயிலின் சேவையானது வருகின்ற ஜனவரி ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் சேலம், ஜோலார்பேட்டை, பங்காரப்பேட்டை, கிருஷ்ணராஜபுரம், பையப்பனஹள்ளி, பெங்களூர் கான்டோன்மெண்ட் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது தர்மபுரி, ஹோசூர் மற்றும் கார்மேல்ராம் ஆகிய ரயில் நிலையங்கள் அந்த இரண்டு நாட்களும் செல்லாது. Train number one two six double seven Bangalore city junction Ernakulam ரயிலின் சேவையானது வருகின்ற ஜனவரி எட்டு மற்றும் ஒன்பது ஆகிய தேதிகளில் பையப்பனஹள்ளி, பெங்களூர் கான்டோன்மெண்ட், பங்காரப்பேட்டை, கிருஷ்ணராஜபுரம், சேலம் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது கார்மேல்ராம், ஹோசூர், தர்மபுரி ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. Train number double one zero two one Dadar Tirunelveli ரயிலானது வருகின்ற ஜனவரி ஏழாம் தேதி எஸ்எம்விவி பெங்களூரு, பையப்பனஹள்ளி, கிருஷ்ணராஜபுரம், குப்பம், ஜோலார்பேட்டை வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது ஓசூர் மற்றும் தர்மபுரி ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. Train number one double two five eight Kochuveli Yesvantpur ரயிலானது வருகின்ற ஜனவரி எட்டாம் தேதி சேலம், ஜோலார்பேட்டை, பங்காரப்பேட்டை, கிருஷ்ணராஜபுரம், பையப்பனஹள்ளி, எஸ்எம்விவி பெங்களூரு, பானஸ்வாதி வழியாக திருப்பிவிடப்படுகிறது. இந்த ரயிலானது தர்மபுரி மற்றும் ஹோசூர் ஆகிய ரயில் நிலையங்கள் செல்லாது. Train number two zero six four one Bangalore cantonment Coimbatore ரயிலானது வருகின்ற டிசம்பர் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஐந்து வரையும், டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு வரையும், டிசம்பர் முப்பத்தி ஒன்று முதல் ஜனவரி ஒன்று வரையும் மற்றும் ஜனவரி நான்கு முதல் ஜனவரி ஆறு வரையும் பத்து நாட்கள் பெங்களூர் கான்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் தாமதமாக மதியம் இரண்டு இருபதிற்கு பதிலாக இரண்டு முப்பத்தைந்திற்கு புறப்படும். அதனால வந்து ஓசூர் தருமபுரி வழியாக நீங்கள் பயணம் செஞ்சீங்கன்னா உங்களோட பயணத்தை சரியான முறையில் திட்டமிடுங்க. இந்த ஒரு தகவல் அவ்வளவுதான். இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.